வெச்சறது சொல்ல உரிச்சது அதே கோழிய சின்ன வயசுல புடி புடிது இது ரெண்டு ஒண்ணு தான ஓஹோ அப்படியா ஏப்பா இது முதல்ல சொல்ல கூடாத நான் அர்க்க கண்டு குரிஞ்சிட்டே இதே ஒரு மாங்கா மரைய நார்தா விசாரிக்காம கொள்ளாம வாங்கிட்டு போயிருப்பா இல்ல யாவரத்தெல்லாம் ஒரு டெக்னிக் வேணும்ப்பா கேட்டவனா நானே வெட்டிக்கிறேன் அப்படியா போடு ஆ எப்போ வருவா 35 45 ஒரு எண்பது குடுற அத நான்

ஒரு லூஸ் பையன கோழி வாங்க அனுப்புனா நீ ஏமாத்துறதா ரெண்டு கோழி ஒரே கோழின்னு சொல்லி எப்படி விக்கலாம் என்ன பச்சிக்கிற ஆ கோழி வாங்குறதுக்கு டிகிரி முடிச்சு வருவாங்களா இல்லையா அவர் மூணு நாரு நீ என்ன பச்சிக்கிற கேட்டேன் ஆ ரெண்டு ஆ உனக்கு வேற மாதிரி சொல்லணும் தோ அங்க ஒரு சின்ன பையன் போட்டாரு இருக்கு தெரியுதா தெரியுது யாரு தெரியலையா அது நான் தான் ஏழு வயசுல ஏத்தது பக்கத்துல ஒரு ஆள் போட்டா இருக்குதா அது ஏத்தா அது நீதா தெரியுதா இருவத்தி ஆறு வயசுல ஏற்றது அது சின்ன வயசுல ஏத்த போடும் இது இருவத்தி ஆழு வயசுலயே ஏத்த போடும் அதே மாதிரி இந்த கோழி பெருசாருக்கு சொல்ல உச்சது அதே கோழி இருக்கு சொல்ல உச்சது அதே எப்படி எப்படி பெருசாருக்கு சொல்ல உச்சது இது இந்த கோழி சின்ன வயசுல உச்சது அதே ரெண்டு ஒண்ணு தானே கிஜிஜி கிஜோ ரொம்ப கோலம் புரியறீங்கல்லையா சொல்றாருல்ல ரத்தம் குச்சி கணக்கு தலையா உனக்குதான்டா ரத்தம் இல்ல கசாப்பு இவனுக்கு ரத்தம் ஏத்து என்ன வண்டி ஓடணும் சொன்னா இதா சமயம் டிரைவர் டிரைவர் நக்கல் பண்றீ நீ சரி சரி வா முட்டை கடைக்கு போலாம் எந்த குட்ட கடைக்கு நான் வரலடா கோழி குழப்பமே என்னால தாங்க முடியல நீ உன் கூட நான் வந்த காரை எவனாவது மேல உட்கார்வே நீ தனியா போ போடா அந்த வனத்தில் ஓரண்டே கொண்டு வந்தாம் ஒரு போண்டே ஆதை கூத்தாடி கூத்தாடி அப்புறம் என்ன கூத்தாடி கூத்தாடி போட்டோடை சட்டை எரிஞ்சு போச்சு தெரிஞ்சா என்ன தொலைச்சிருவாங்களே தெரியாம மடிச்சு குடுத்துருவோம் இஸ்ரீ முதலி ஒண்ணு ரொம்ப கத்தாரியா நீ சட்டை தேக்கல குடுத்துருக்க எடுத்து சொல்லுவாங்க இவ்வளவு நேரமா சட்டையா இது சர்க்கஸ் மூடார மாட்டேன் இருக்குது நாலா பக்கம் உள்ள போது தேய்க்க வேண்டாம் வேண்டா பெரிய சட்டையை தேய்கிறான் நான் தேய்க்கிறது அய்யய்யோ என்னடா அது சட்டையில ஓ படம் தெரியுது இருந்து பார்த்தா உங்க படம் தெரியுது விடற விடரா நீ செஞ்ச வேலைக்கு சம்பளம் வேலையா ஏடா இப்பதான் ஒரு புதுசா ஒரு செல்லி சேட்டையை தட்டி பொட்டி போட்டு வாடான்னா இவ்வளவு பெரிய ஓட்டைய போட்டு வந்து என்ன சொல்றது ஓட்டைய நேரம் போட்ட இஸ்திரி போட்டோன்னு போய் கேளுங்கோப் கண்ணாடியா வந்தபடி பேசாத குடிச்சி பல கட்டி கொடுவேன் நீ குடிச்சிட்டு நான் குடிச்சேன்னு சொல்றியடா ஏண்டா சட்டையில ஓட்ட போட்டா என் தொழில பத்தி பேசாத என்ன பத்தி ஆயிரம் கேவலமா பேசு மூஞ்சில காரை தூப்பு நாயே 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 ஹெச் மரிக்கி ஹெச் மரிக்கி பரதேசி பண்ணாத இது சாரி ஆனா என் தொழில மட்டும் கேவலமா பேசாத இது வரைக்கும் நான் எல்லா மாதிரி துணியும் இஸ்திரி போட்டிருக்கிறேன் தெரி காட்டன்னு தெரிலின்னு உள்ளி உள்ளி சொல்லி சொல்லி காடி புடுவேன் இதெல்லாம் என்கிட்ட சொல்ற இது வரைக்கும் கிட்ட இருந்த கம்ப்ளைன்ட் கிடையாதியா நீ வாட்டர் சட்டை குடிச்சுட்டு என்ன வம்பு கேக்குறே குடிச்சிட்டு பொட்டைய போட்டிய சட்டை ஓட்டைய போட்டதும் இல்லாம வேறயா போட்டுக்கப் போறயா நான்

மிஸ்திரி போட்டி வண்டி அதை ஓட்டிட்டியே ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து நாங்க தகரா முதலாளி அவன் காசு கேட்கறான் ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து துரத்துங்க அறிவேட்டவன ஆயிரம் ரெண்டாயிரம் உனக்கு சாதாரணமா இருக்கா நான் கீழே இறங்கி வரேன் இந்தப்பா பணம் கொண்டு வந்து கொடுப்பாரு கார் கண்ணாடி கண்ணாடி உடச்சிடாதீங்க ஆ வாங்க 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 கப்பனு பண்ட எடுத்து குடிங்கன்னா போடலாம் வேலை நிறைய இருக்குதுங்க யோ ஓ ஆளு செஞ்ச வேலைக்கு அவன்ல என்ன குடுக்கணும்

சாமியை பார்க்கணும்னா ஸ்பெஷல் சீட்டு கோவிலுக்கு பின்னால் ஒரு கும்பல் மூணு சீட்டு வெளியே வந்தால் லாட்ரி சீட்டு ஊருக்குள்ள போனா கண்ட பயம்லாம் எம்எல்ஏ சீட்டு என்னடா ஒரே சீட்டு மையமா போச்சு ஐயா ஒரே ஒரு சீட்டை மட்டும் வாங்கிக்கோங்க நான் திரும்ப தாம்பரம் போகணும் ஏண்டா நாய உன்னை தாம்பரத்துலேருந்து தந்தி கொடுத்தா வர வச்சேன் ஏண்டா ஊர் ஜனங்களை சோம்பேறி ஆகிறீங்க

நான் ஒரு கோடீஸ்வரன் என்னையா பெரிய கோடீஸ்வரன் எங்க தலைவர் வரடவா எங்கயா நம்ம தலைவர் தலைவர் பேங்க்ல பணத்தை டெபாசிட் பண்ண போய் இருக்காரு அவர் தலைவர் என்னப்பா அங்க கலாட்டா ஒரு நான் மெம்பர் நம்ம ஏரியாவுல வந்து பிச்சை எடுக்க வந்தாரு என்ன அந்த கலைவா யாரப்பா நீ நான் ஒரு பணக்காரன் ஒரு பரிகாரத்துக்காக இந்த கோயிலல வந்து பிச்சை எடுத்தேன் அதலாம் எனக்கு தெரியாது பா நீ मेंबर கால் நாம வந்து பிச்சை எடுத்தியோ

பைய குடுத்து இப்ப போய் நீ நீவேற ஒரு பணத்தை குடியா